அனைவருக்கும் வணக்கம். பரந்தூர் விமான நிலையம் வந்து அங்கே அமைக்கக்கூடாது. அங்கே அமைக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் விவசாய நிலங்களும் பாதிக்கப்படுது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் கிட்டத்தட்ட 910 நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களோட எத்தனையோ கட்சிகளும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு வயது குழந்தை ராகுல் அப்படின்ற ஒரு குழந்தை வந்து இங்கே விமான நிலையம் அமைக்கக்கூடாது, இங்கே விமான நிலையம் அமைக்கிறதுனால அங்கே உள்ள மக்களுக்கு என்னெல்லாம் பாதிப்பு வரும் அப்படிங்கிறத அந்த சிறு வயது பிஞ்சு குழந்தையும் தொடர்ந்து குரல் கொடுத்து பேசியிருக்கான். ராகுல் அப்படிங்கிற அந்த சிறு வயது குழந்தை பேசுனதை தான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பார்த்துருக்காரு. அதை பார்த்த பிறகுதான் நம்மளும் போய் அவங்களுக்கு குரல் கொடுக்கணும், இதுக்கு மேல நம்ம அமைதியா இருக்கக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய மக்கள் நலனை கருதியும் விவசாய நிலங்களெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நேத்து போய் குரல் கொடுத்திருக்காருங்க. அந்த பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க கூடாது அப்படின்னு விஜய் அவர்கள் குரல் கொடுக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி 910 நாளா இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு, ஒரு சிறு வயது குழந்தை பேசின பிறகுதான் என்னுடைய மனசும் உருகுச்சு அப்படின்னு சொன்னாரு. நானும் என் பிள்ளைய இழந்து இன்னைக்கு 925 நாளா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என் பிள்ளைக்கு நடந்த அநீதி எத்தனையோ ஊடகங்கள்ல வந்துருச்சு, எல்லா டிவிலையும் வந்துருச்சு, எத்தனையோ யூடியூப் சேனலுக்குள்ள பேசியிருக்காங்க. நானும் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேன். மக்கள் நலன் கருதியும் விவசாய நிலங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கிற விஜய் அவர்களுக்கு என் பிள்ளைய இழந்து இன்னைக்கு 925 நாளா தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்கேயாவது ஸ்ரீமதிக்கு குரல் கொடுக்குறாரா பாத்தீங்களா? என் பிள்ளைக்கு நடந்த அநீதி மட்டும் அவருக்கு தெரியாமையே இருக்குதா? இல்ல அவங்க கட்சியில இருக்கிறவங்க யாரும் போய் சொல்லாம இருக்கிறாங்களா? கள்ளக்குறிச்சிக்கு கள்ளசாராயம் விவகாரத்துக்கும் வந்திருக்காரு. இதற்கு முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில சித்தா மருத்துவக் கல்லூரி இருக்கு. அந்த மருத்துவக் கல்லூரியில 3 குழந்தைகள் அங்க நடக்கக்கூடிய அநீதிகள்லாம் பொறுக்க முடியாம லெட்ரு எழுதி வச்சுட்டு கிணத்துல விழுந்து இறந்துட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் அங்க தக்க நடவடிக்கை எடுத்து அந்த சித்தா மருத்துவ கல்லூரியை இழுத்து சீல் வச்சாங்க. அங்க எந்த வசதியும் இல்லாம இப்படி ஒரு கல்லூரி இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த 3 மாணவிகளின் இறப்புக்கு அப்புறம் அந்த சித்தா மருத்துவ கல்லூரியை இழுத்து சீல் வச்சாங்கங்க.
இப்படி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் விவகாரத்துக்கு கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு ராகுல் சின்ன குழந்தை பேசின வீடியோலாம் பாக்குறாரு. ஆனா இன்னைக்கு 925 நாளா என் தங்கத்தை இழந்துட்டு ஒவ்வொரு நாளும் தவிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறேன். என் பிள்ளைக்கு விஜய்னாதான் பிடிக்கும் அப்படின்னு எத்தனையோ வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா ஸ்ரீமதிக்கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கா பாத்தீங்களா அவருக்கு? நம்ம வீட்டு பிள்ளையும் ஒரு சின்ன குழந்தை தான், படிக்க வேண்டிய குழந்தை, வாழ வேண்டிய குழந்தை. இப்படி அநியாயமா பள்ளிக்கூடத்துக்காரன் பண்ணிட்டான். என் பிள்ளையோட இழப்பு அவருக்கு தெரியலையா? அவரு மனசெல்லாம் கலங்க வைக்கலையா? அவர் கண்ணுல கண்ணீர் வரலையா? உலகத்துல இருக்கிற எத்தனையோ பேரு ஸ்ரீமதிய அவங்க வீட்டு பிள்ளைகளா ஏத்துக்கிட்டாங்க. இன்னும் எத்தனையோ தாய்மார்கள் இன்னமும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, எப்படா ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கும்னு. எத்தனையோ அண்ணன்கள் ஸ்ரீமதியோட இழப்பை தாங்க முடியாம, ஸ்ரீமதிக்கு நடந்த அநீதிகளை பொறுத்துக்க முடியாம ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு சொல்ல வந்தாங்க. ஆனா அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தடயங்களை அழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பசங்களை ஒரு துருப்பு சீட்டா பயன்படுத்தி தடயங்கள் அத்தனையும் அழைச்சிட்டு பிள்ளைங்க மேல பழிகளை போட்டான். அதுக்கு காவல்துறை பசங்களை கொஞ்ச நஞ்ச சித்திரவதையா பண்ணுனாங்க, கொஞ்ச நஞ்ச நடவடிக்கையை எடுத்தாங்க. இன்னமும் எத்தனையோ குழந்தைகள் மேல எத்தனை வழக்குகள் போட்டு அவ்வளோ சித்திரவதை பண்ணுனாங்க. எத்தனையோ பேர் ஸ்ரீமதி நீதி கேட்க போய் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இவருக்கு தெரியலையா? இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறாரா? நமக்கு ஏன் வம்பு? முதலமைச்சரே வாயை திறக்காம இருக்கிறாரு, எதிர்கட்சியும் வாயை திறக்காம இருக்குது, நமக்கு மட்டும் ஏன் கள்ளக்குறிச்சி விவகாரம் ஸ்ரீமதி வழக்கை மட்டும் நம்ம பேச வேணாம், மற்றபடி எதை வேணாலும் நம்ம பேசுவோம் அப்படின்னு அவரும் கடந்து போறாரா என்னன்னு தெரியலங்க.